ரொம்ப நாளாயிருச்சு குக்கிங் வீடியோ போட்டு. என்ன நிசா, இன்றைக்கி சம்சா செய்ய போகிற ரம்ஜான் ஸ்பெஷல் ரெசிபி.
ஆமாம்,
இதை ஒரு தடவை மடிச்சிக்காமே மடிச்சிக்காமே.
மூடிட்டோம்னா சம்சா. இங்கே பாருங்க, இப்படி இருக்கா?
ஆ,
இந்த இதை அப்படி சுருட்டிடணும். சுருட்டி இதை அப்படி மேலே கொண்டு வந்துடணும். அதுக்குள்ளே வச்சு அப்படி மேலே மடிச்சிடணும்.
சமோசா போடு. நல்லா டேஸ்ட்டாக டீ கடையில் இருக்கிற மாதிரி இருக்கணும் சமோசா.
ஏ
ஆ பாருங்க, நிசா சூப்பராக சமோசா போட்டு கொண்டு வந்துட்டா. நல்லா மாட்டு முறு முறுன்னு இருக்கு. அங்கே சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பாரு.
இங்கே
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நிசா ரொம்ப நாளாயிருச்சு குக்கிங் வீடியோ போட்டு. என்ன நிசா, இன்றைக்கி சம்சா செய்ய போகிற ரம்ஜான் ஸ்பெஷல் ரெசிபி.
ஆமாம் ஆமாம், எல்லாம் இந்த மாதிரி வேஃபர் வந்து இந்த ரம்ஜானுக்கு வந்து ஈஸியாக செய்யறதுக்காகவே வந்து ரெடிமேடில் வந்து விற்கிறாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் தான் நாங்கள் வந்து இந்த சம்சா வேஃபர் வந்து வாங்கினோம்.
ம்
இப்போ அதுக்குள்ளே உள்ள சஃபிங் வந்து எப்படி வைக்கலான்றதை பார்த்துட்டு அப்புறமா நம்ம இதை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே வைக்கலாம்.
ம் ரெடி ஆகிட்டா. ஆ,
ஃபஸ்ட்டு வெங்காயமும் கேரட்டும் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ இது என்ன சம்சா? உருளைக்கிழங்கு சம்சாவா வெங்காய சம்சாவா?
உருளைக்கிழங்கு பட்டாணி சம்சா.
ம்
வெங்காயமும் கேரட்டும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து சா சேர்த்துக்கலாம்.
வேறு என்ன சேர்க்க போகிற?
வேறு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். அதை வந்து தான் சேர்க்க போகிறேன். அதை வந்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்க போகிறேன்.
சரி, மசிச்சு விடு. அது என்ன, அது பட்டாணியா?
அதையும் இதுக்குள்ளே போட போகிறோம்.
போடு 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 போடு.
இந்த மாதிரி வந்து யாருக்கெல்லாம் வந்து சம்சா பிடிக்கும்னு சொல்லுங்கள். நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும், நிறைய பேர்த்துக்கு சம்சா பிடிக்காது, வடையெல்லாம் பிடிக்கும். என்ன பிடிக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஆ, அடுத்தது என்ன போட போகிற?
அடுத்தது பட்டாணி.
பச்சை பட்டாணி.
ம் வேக வச்சு உருளைக்கிழங்கையும் பச்சை பட்டாணியும் ஒன்றா வந்து வேக வச்சு வச்சாச்சு.
ம், வேக வச்சது.
நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் மசாலா வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளேவருக்கு தான்.
அந்த வாசனையாக இருக்கும் அந்த சிக்கன் சம்சா மாதிரி.
ஆ ஆ அதுக்காக அதுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம்.
ம்
இது கூட வந்து நம்ம வந்து உப்பு வந்து சேர்க்க போகிறோம்.
ம்
உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
ம் உப்பு. ஆ,
ஓகே, இப்போ வந்து உப்பு சேர்த்தாச்சு.
அடுத்தது
இப்போ வந்து உப்பு போட்டாச்சு. இதுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நம்மளாம் கொஞ்சம் அதிகமாக தான் சாப்பிடுவோம். அதனால் உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூன், குழந்தைங்க எல்லாருமே நார்மலாக சாப்பிட்ற அளவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே வந்து கிளறிடலாம்.
நிசா மிக்சிங் பண்ணட்டும். அவ்வளோதான் பொருள். அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இது வந்து நூ ஐம்பது ஷீட் இருக்கும். ஐம்பது ஷீட்டு. இதோட ஐம்பது சம்சா செய்யலாம்.
ஐம்பது சம்சா செய்யலாம்.
இதோட விலை நூறுரூவா.
தொண்ணூற்றி ஒம்பது ரூபா.
அதான் நூறுரூவா, தொண்ணூத்தொம்பது ரூபா தொண்ணூத்தொம்பது காசு. ம் ஓகே நிசா, எல்லாம் நல்லா பிணைஞ்சு எடுக்கட்டும். மசாலாவெல்லாம் இப்போ பிணைஞ்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன செய்ய போகிறேன் நிசா? அந்த வேஃபரை வந்து
ஓப்பன் பண்ணி நம்ம எப்படி இருக்குன்னு எடுக்கிறோம். இதை வந்து நம்ம வீட்லேயே செய்யலாம்.
இன்னும் நல்லா கட் பண்ணு.
கடையில் இந்த மாதிரி வாங்கினா
ஆனால் இது நூறுரூவா கொஞ்சம், நூறுரூவா. இந்த ஜாமான்லாம் ஒரு ஐம்பது ரூபா செலவுன்னு வச்சுக்கோ. நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது சம்சா வாங்கலாம்.
ஆ, ஒரு ரூபாயா ஒரு சம்சா? இதே ஒரு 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 வேஃபர்லேயே ரெண்டு சம்சா போடலாம்.
ஒரு சம்சா பத்து ரூபா.
தெரியுமா தெரியாதா? பாதி பாதியாக கட் பண்ணிவிட்டு.
அப்படி போட முடியாது.
ஆ
ஒரு இதுக்கு நான் எது உங்க சைஸ் அளவாக கரெக்டாக தான் கொடுத்துருக்கேன்.
ஆனால் இது பெரிய சமோசா வரும் பண்ண. இது வாங்கி ஒரு மா ஒரு பதினஞ்சு நாளாவது ஃப்ரிட்ஜிலே வச்சுருந்துருக்கா.
பெருசாலாம்
ஆ அப்படி தானே?
ம்
நல்லா வருதே, அட்டகாசமாக இருக்கே. ஏய் ஹேய் ஆ
அப்படி வச்சு அப்படியே மேலே இது பண்ணிட வேண்டியதான். இப்படி மூடிட்டோம்னா மூடிட்டோம்னா சமோசா.
நல்லா மடிக்க தெரியுதே. ஒரு தடவை மடிச்சுக்காமே மடிச்சுக்காமே.
இங்கே பாருங்க, இப்படி இருக்கா?
ஆ
இந்த இதை இப்படி சுருட்டிடணும். சுருட்டி இதை அப்படி மேலே கொண்டு வந்துடணும். அதுக்குள்ளே வச்சு இப்படி மேலே மடிச்சிடணும்.
Samosa ready. Very good. அது ஒட்டுறதுக்கு நிசா ஒரு இது கூ கூலுச்சு.
இது வந்து நம்ம வந்து மைதா மாவு மைதா மாவு வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு மைதா மாவு, அப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இது பண்ணிக்கலாம். மைதா மாவு இல்லாத பட்சத்துக்கு கோதுமை மாவு கூட வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன்.
அங்கே ஒன்று ஒட்டு ஒன்று ஒட்டு ஒரு சமோசாவை போடு. அழகாக மடித்து அவ்வளோதான். மசாலா திங்க ஆசையாக இருக்குது, நிறையா மசாலா வச்சிடக்கூடாது, அந்த டேஸ்ட் வராது.
டேஸ்ட் வராது. இதை வச்சுட்டு இந்த இந்த ஓரம் இருக்குல்ல, இதில் வந்து இப்படி இதை வந்து தடவிடணும். தடவியாச்சா? தடவிட்டு இப்படி வந்து ஒட்டி விட்றோம். ஒட்டிட்டோம்னா நம்மளோட சம்சா வந்து சூப்பராக இருக்கும்.
ஆ அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு.
இதை நேற்று இருந்து செல்வா என்ன கேட்டார், உனக்கு மடிக்க தெரியுமாடி, நீ இது பண்ணுவியாடி அப்படின்லாம் கேட்டார்.
ஆ உங்களுக்கு தெரியாதுல்ல
சூப்பராக வந்து மடிச்சாச்சு. இதே மாதிரி நான் வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு நம்ம இதை வந்து எண்ணெயில் போடையில பார்க்கலாம்.
வந்து எல்லாம் சூப்பராக மடிச்சிட்டா.
எல்லாத்தையும் சூப்பராக வந்து மடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிடுவோம்.
இங்கே பாருங்க, எல்லாம் அருமையாக இருக்குது. ஆ பொரிச்சு எடு பொரிச்சு எடு பொரிச்சு எடு போடு. நல்லா டேஸ்ட்டாக டீ கடையில் இருக்கிற மாதிரி இருக்கணும் சமோசா.
ஆ சரிதான்,
ஆ நல்லா புரியுதே, ஒட்டிக்க போகுது உன்னோட ஒன்று.
ஒட்டாது.
ஆ நிஷா எல்லாம் பொரிச்சு எடுக்கிற சமோசா எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஆமாம். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்கள், நிஷா சூப்பராக சமோசா போட்டு கொண்டு வந்துட்டா. நல்லா மாட்டேன் முறு முறுன்னு இருக்கு. அங்கே சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு பாரு.
இங்கே கொதிக்க கொதிக்க இருக்கே,
நல்லா ஆறி போன சமோசா இருக்கு. இல்லைம்மா, கொஞ்சம் கருவை விட்டியா? இல்லை கரெக்டான பதம். ஆ
கரெக்டான தானே.
ஏது பெருசுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கியா?
சூடாக இருக்கா?
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும்.
ஆ மசாலா உப்பு எல்லாம் டேஸ்ட்டு எல்லாமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா வேஃபர்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா நீட்டாக வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு ஐம்பது சம்சா சொல்லலாம். எல்லாமே பெரிய சம்சா தான், பத்து ரூபா சம்சா சைஸுக்கு இருக்குது.
ஆமாம், ம்
ஆ ஓகே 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 லைக் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன ரெசிபிஸ் எல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை அதையும் செஞ்சுருவேன். பாய்.
பாய்.